குரு. பாலாஜி கரெக்டாக காலேஜுக்கு மேலே. காலேஜ் மட்டும் இல்லைன்னா அப்புறம் போட்டி நான் ஜல்லிக்கட்டு வைக்க மாட்டாங்களா? ஆ.
முன்னாடி எப்படி தெரியுமா வழியா இருந்தது?
ஆ.
நான் அங்கே பேரிகேட் போட்டுருக்காங்களா, அதான் வழி.
இது அதா?
அந்த அங்கே போலீஸ் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போதான் காலேஜ் வெளியே விட்டுருக்காங்க.
இது என்னது சாலப்பாளையம்?
போயிட்டு வீடியோ எடுக்கிறோம். பேட்டி கொடுக்குறீங்க ரெண்டு பேரும்.
கொடுக்குறீங்களாப்பா? நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். ஐயோ சொல்.
குளிப்பாட்டி ரெடி பண்ணி ஒரு அவங்க வீட்டுக்கு போகும்போது இடத்த வைப்பான். நான் ஒரு ஆள் போன போட சொல்லிடுறேன். போட சொல்லிடுறேண்ணா, நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க.
யாருக்குடா? யாரு?
கோட்டை கோட்டியால் வேல்னு ஒரு இது இருக்காங்க.
அப்போ அவருக்கு போ. ஏய், அவருக்கு சொன்ன மாதிரி என்னையும் சொல்கிறேன். நான் சைடில் வீடியோ எடுத்துக்கிறேன். சைடில் வீடியோ எடுப்பேன். ஏய், என்னடா அப்படி அடிக்குது வெயில்? உள்ள எடுக்குது. இந்த மாதிரி தான் இழுத்துட்டு வந்தாங்க. அந்தாண்ட ஃபுல்லாக காயம் தோலில். ஹைட்ராலிக் பற்றி இதான் இல்லை இல்லை இது இல்லை இது இல்லை. இதே மாதிரி இன்னொன்று ஃபுல்லாக காயம். இதே மாதிரி தான் கண்ணை கரையாருன்னு ஒன்று.
பாஞ்சு போடு வேற மாட்டை நைட்டாக பிடிச்சிக்கணும்.
ஹைட்ராலிக் பார்த்தீங்களா?
இந்த மாதிரி இது பண்ணா நீ கேட்கவே இல்லை. மேலே ஒரு வண்டியை குத்திட்டு பார்த்தீங்களா?
இருக்காங்க.
ம்.
கேட்டு இருக்காங்க, கேட்காம எல்லாம் அவன் இருக்கிறான் வேற.
ம்.
அவன் ஒரு லேடிஸ் வந்து பயந்துக்கிட்டாங்க வேற. அண்ணா எது வரும்ல?
டீ ஒன்று கொடுக்கணும்.
டீயா இது? சி கன்றாவி.
டீ குடிக்கிறோம்
மாதிரி இருக்கு.
இதெல்லாம் அப்படிதான்.
இங்க எல்லாம் முசிறில.
தல கடையில் தல.
ஏய், அதை போயிடுறா, அதை போயிடுறா.
ஏதா
தேனி மாடு விக்கி.
இது நான்
என்னண்ணா டோக்கனு?
டோக்கனு 500 மேலே.
அப்போ
அவுக்குள்ள தானே? அவுக்குள்ள தானே?
500 மேலே எப்படி வைப்பாங்க?
நீ அவக்கம்.
500 மேலேண்ணா?
ம், அது இந்த வேறு யார்தான் டோக்கன் ரெடி பண்ணிட்டு வரேன். இந்த ஊரில்
என்ன பட்ஜெட் அடுத்தது?
ரொம்ப செத்தி வச்சிருக்கீங்களா?
ம்.
இங்கே இருந்த மனைவி தான்.
ஆ செத்து நான் இன்னும் கத்தி மாதிரி ஆட மாட்டுக்கு.
என்ன பட்ஜெட் அடுத்தது? அமௌண்ட்டு.
அதான் இன்னொரு மாடு கொடுத்தா தானே?
தெரிலண்ணா.
கணேஷ் கருப்பையா தெரியல, போன வருஷம் வைப்பாங்கண்ணா.
அவ போது கும்புருக்கு போய் சக்கு சக்குன்னு வைக்கும்.
தூக்கி கடாசுவோம்.
அது கொம்பு வச்சாலும் அடிதான் விழுவும்.
தம்மு கிடைக்குமா?
வா வா வாங்க போவோம் வா.
சரி
போன 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் நாங்கள் தான் மாலை உட்காந்தோம்டா.
இதா அங்கேயா?
இந்த பையன் வந்து
ஆ நான் அந்த குண்டா நிற்கிறேனோ? என்னடா இது?
ஏய் பில்லா பாண்டியா,
வா இதா
பில்லா பாண்டி வாங்கண்ணா.
ஹலோ.
டீச்சர் இருந்துச்சுன்னா அப்போ கையை விட்டு
அது எப்படி கண்ணு லேடிஸ் கண்ணு மாதிரி வைக்கிறது வச்சிருக்காரு. ஏப்பா இது என்ன
ரொம்ப திருப்பி போட்டுருவோம் அதெல்லாம் அப்படியே.
அது எதுன்னு தெரியுதா?
மூக்கு எதை போட்டு குத்துருக்காங்க பாரு. ஏ இணையா மூக்கை கிழிச்சு வச்சிருக்காங்க. ஏய் ஏய் ஏய்
நான் அது வராது, நான் சும்மா நான் எத்தனை நாளாக வரப்போதா?
அலட்டுது.
விடு தலைவா, இதெல்லாம் ஜல்லிக்கட்டுலாம் அப்படி இப்படிதான் இருக்கும். ஜாலியா இருக்கும் ஒரு நாள்.
அவர் இல்லையா?
அது வேற கார் வரும். அவுத்தாச்சு அவுத்தாச்சு மாடு அவுத்தாச்சு.
தலை எதுவும் பிடிக்கல தல, தள்ளி விட்றாதல. பாலாஜி செருப்பு எடுக்க போறோமா? செருப்பு எடுக்க போடுறாமா வண்டியில. ஏப்பா கலர்ஃபுல்லாக வருது. Rose colour, rose colour முடியுது பாரு.
சூப்பர். ஏய் அப்பா, ஆட்டாடு கீழே வந்துடும் மாடு. ம்.
அந்த கொம்பு உடஞ்சிருக்கு.
புரியல.
நம்ம மாட்டு பக்கத்துல கட்டி அந்த மாடு
எங்க உடஞ்சிருக்கு?
போடு.
ஏ 100க்கு மேல போயிருக்கேன். நம்ம மாடு எங்கயா? 100க்கு மேல போயிருக்கேன் இப்ப போனது.
என்ன எங்க கிடந்து இழுத்து வராங்க?
ஐயோ, இன்னும் வந்துட்டே இருக்காங்க.
ஏ வண்டானுங்கடா. ஏய் பாரு பாரு, விட்டுறா. இந்த கும்பல்ல இறங்கினா செத்து போயிருவோம். மாட்டு வாழைய காணாடா.
மூக்குனா கை
திருநாட்டு போன் அடிச்சியாடா?
தம்பி போர் அடிச்சா மாமாக்கு.
ஏய், இப்படிதான் ஆஃப் ஸ்கிரீன்ல எடுக்கவா? நல்லா நல்லா சூப்பரா படம் காட்டுதுண்ணே. எனக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு ஆள் ஓட்ட போட போது இப்ப. ஓடு ஓடு ஓடு. அட விசில் அடி, நான் இந்த பக்கம் திருப்பேன். ஆள் நல்லா கை வீசுறான்.
அவனுக்கு எதை கெட்ட நேரம் இன்னைக்கு. ஏதோ போட்டு வந்துருமா கயிறு கட்டிக்கலாம். போடியா போடியா போடியா.
ஏய், மாடுடா. ஏய், மாடு.
ஏ மாடியா.
நம்ம மாடாடா இதெல்லாம் அசால்ட்டா இருக்குது.
ஏ பாலாஜி போடியா.
மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. அப்ப வருதுடா. சேலம் மாவட்டம் காத்தாடு குரூப் சார். அதே காத்தாடு குரூப் சார். சேலம் மாவட்டம் காத்தாடு குரூப்.
காவல்துறை வந்து இறக்குறாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து இறங்கிங்க. சொன்னா கேளுங்க, தயவு செய்து சொன்னா கேளுங்க. இறங்குங்க, இறங்குங்க. காவல்துறை வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி தயவு செய்து இறங்கிருங்க தம்பி.
குமாரபாளையம்
அடுத்த பேட்சுக்கு வந்து ஆரஞ்சா
ஏய் என்னடா
அழகுடா, என்னடாச்சு? மாடு வெற்றி விட்டது. ஒண்ணுமில்ல, டவுசர் கிளியிறது போல பனியன் கிழிஞ்சிருக்கு, அவ்வளவுதான்.
ரெண்டு பேர் அப்படியே ஒரு போஸ்ட் கொடுங்க.
கொண்டையப்பள்ளி கபில் உடையார் பொன்னி மாடிப்பா.
ஆ
கொண்டையப்பள்ளி கபில் உடையார் பொன்னி மாடு.
இப்ப அந்த கியூல வந்து மாடெல்லாம் கொஞ்சம் வேகப்படுத்து.
மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி.
வேலுக்குறிச்சி இன்ஸ்பெக்டர் உங்க டீமே கொஞ்சம் வேகப்படுத்து. அந்த எஸ்எஃப் கொஞ்சம் ஒரு டைம் போயிட்டு
வரியா? என் கூட வரியா?
எஸ்எஃப் எல்லாருமே இந்த மாடுகள்லாம் கொஞ்சம் அந்த கேப் இல்லாம அனுப்பிச்சுடு.
கொண்டையப்பள்ளி கபில் உடையார் மாடு மாட்டு
நான் முன்னாடி போகிறேங்க, நான் முன்னாடி போகிறேன். இல்லை இல்லை, கவுரு. ஆ ஆ சரி சரி, ரைட் ரைட் பண்ண.
பொறுமையாக விட்டு ஒன்றும்.
விளையாட்டு மாடு
அழகுடா அழகுடா, பேசாம இரு. விட்டுறாத தம்பி, விட்டுறாத.
மாடை விடுப்பா, இது என்ன புது டீம்? மாடை வேகமா விடுங்க.
அருமை. டேய், வேற ஆளு சும்மா இருக்குடா. இந்த நான் போய் கீரை மாத்துறான்டா. விட்டுறா தம்பி. அருமை புலி.
கடைசி நாலு, கடைசி நாலு, சீக்கிரம் அறுத்து விடு.
1 2 3 4 போடா.
அறுத்துருப்பா.
போடு.
அதுக்குள்ள என்னடா இறங்குற நீ? சும்மா கந்தோட மாடு கொடுத்துடுங்க.
ஹேய் ஹேய்
அடுத்து அடுத்து அடுத்து.
இந்த மாடு எந்த ஒரு மாடுனே தெரியல. டேய், எந்த மாடை பிடிச்சி எங்கடா ஓட்ட விழுகுது?
3
பிரியா ஜல்லிக்கட்டு துறை அலங்காநல்லூர் நொண்டிசாமி
3
வா. ஹேய்
இன்ஜினியரிங் வேதாவின் கத்தி கத்தி மாய்வா கத்தி மாய்.
2.
அழகுடா
கொஞ்சம் வேகமா வேலை பார்த்தாதான் இந்த மாடு வரும்.
சார், பெறவழியில மாடே வரல.
ஹாஸ்பிட்டல் வேலுக்குறிச்சி இன்ஸ்பெக்டர்
ஹே, போட்டு போட்டு விட்றா, போட்டு விட்றா, போடு. ஏ ஏ நோ, உண்ணா உண்ணா உண்ணா, போட்டுனா உண்ணா, போடா போடா.
குருவித்துறை பவித்திரன் மாவீரன்
பாப்பா சீக்கிரம்.
நினைவாக என்னடா எழுதியிருக்கீங்க?
அடுத்த மாடு பின்னாடி கொண்டாங்க. அடுத்த மாடு பின்னாடி கொண்டா.
ஏய் தம்பி, டேய், இது யாரு எழுதி கொடுத்த யாரா? எழுதி கொடுத்த யாரு? இது என்னது?
அறுத்துருப்பா. அடுத்து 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 கடைசி மாடு கொண்டா உள்ள.
குருவித்துறை பவித்திரன் மட்டும் தெரியுப்பா. மாடு வெட்டி விட்டுறது.
ஏப்பா இந்த டீம் லேட் பண்றீங்கப்பா, சொல்றத கேட்டாவே போதும்.
ஏப்பா ஏப்பா சொன்ன டேய், இப்படி எழுதி கொடுக்கலாமா? இது என்னது?
கடைசி மாடு இந்த டீமுக்கு. எப்ப ஒரு மாடு போகாம இருக்கு பாரு.
சிவநாயகன்பட்டி பகவான் குரூப் வீர தமிழச்சி தரணி மாடு வருது, ஓடி போ.
லாஸ்ட் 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 மாடு.
வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடியா புடிச்சுக்க. ஒரு மிக்சி அழகா மாடு வெட்டி விட்ட தங்கச்சி வாடா வாடா வாடா.
வேண்டாம் வேண்டாம், டேய் டேய்
இந்த பொண்ணு கொடுத்துரு.
க்ளோஸ் பண்ணு. இந்த பேட்ச் எல்லாம் வெளிய போகுது.